நிகழ்ச்சியிலே கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் நம்மவர் சின்னவர் எங்கள் மண்ணின் மரும.
அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்று, நம்ம நிதி வாங்கிக்க முக்கியமானவர்கள் எல்லாரையும் சந்திக்கிறான். அவங்க எல்லாம் சொன்னது வந்து, ஏங்க இப்ப வந்து அவரை கொண்டு வந்திருக்கீங்க, நீங்க முன்னாடியே ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கொண்டு வரேன்னு சொல்லி இது வந்து உயர்நிலை குழு உறுப்பினர் திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் அண்ணன் செல்வராகவன் அவர்களையும்.
மூர்த்தி கோவமே பட தெரியாது, குழந்தை மாதிரி.
ஐயா இப்படி வாங்க.
அண்ணே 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 வைக்கணே.
அண்ணே பூமிநாதனே,
அண்ணே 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 அண்ணே.
அண்ணே சார் இங்க பாருங்க சார். Sir sir.
நடைபெறவிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கான நிதியை வழங்கும் நிகழ்ச்சிகள் தமிழக தமிழகமெங்கும் கடந்த ஒரு வாரமாக நடைபெற்று வருகின்றன. இன்று காலையில் தென் மாவட்டங்கள் திருநெல்வேலியில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டன. தற்பொழுது மதுரை மதுரையை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் ஒன்றிணைந்து இங்கே மதுரை மாநகரில் இந்த நிதியளிப்பு நிதியளிப்பு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றது. எங்களது சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பூமிநாதன் அவர்களது முன்னிலையில் மற்றும் மதுரை புறநகர், தேனி, திண்டுக்கல், ராம்நாட் மாவட்டங்கள் மாவட்டங்கள் மாவட்டங்களை சார்ந்த நிர்வாகிகள் அனைவரும் இங்கே வந்துள்ளார்கள்.
தமிழ்நாடு முழுவதும் ஒரு ஒரு எழுச்சி ஒரு எழுச்சி அந்த இந்த நிதியளிப்பு நிகழ்ச்சியில் எங்கள் தோழர்கள் மக்களிடையே சென்று எங்கள் இயக்கத்தினருக்கு நிதியை அளி அளியுங்கள் என்று கேட்டதற்கு மிகுத்த மிகுந்த ஒரு ஆர்வத்தோடு மக்கள் நிதி அளித்துள்ளார்கள். இன்றைய நிகழ்வு அது பெற்ற நிதியை இன்று தலைமைக்கு அளிக்கும் நிகழ்ச்சி தான் இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்வில் இப்பொழுது பத்திரிகையாளர்கள் தற்போதுள்ள அரசியல் அரசியலை பற்றி கேள்விகளை நீங்கள் எழுப்பலாம். கொஸ்டின்ஸ் நீங்க கேளுங்க. நீங்க
பட்ஜெட் பட்ஜெட் தாக்கல் பண்ணதை நீங்க பார்த்துருக்கீங்க. இது வந்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கா? இந்த தேர்தலுக்கான பட்ஜெட், தேர்தல் ஒட்டி வரக்கூடிய பட்ஜெட் வந்து இந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து உங்களுடைய கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கும்?
அதாவது பட்ஜெட் பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த ஒரு நிதிநிலை அறிக்கைன்னு தான் சொல்லணும். காலையில திருநெல்வேலியிலையும் நான் அதே பேட்டியில சொல்லியிருந்தேன். நானு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை கடுமையான ஒரு நிதி நெருக்கடி, ஜிஎஸ்டி அமலுக்கு வந்தவுடன் மாநிலங்களுக்கு உண்டான அந்த நிதி இழப்பு ஏற்பட்டது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த ஜிஎஸ்டியால் ஆண்டுக்கு கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி நமக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, உதாரணமாக நமது மெட்ரோ ரயில் திட்டம் பாகம் ரெண்டு, அந்த சென்னையில் அந்த திட்டத்திற்கு ஒன்றிய அரசு அந்த திட்டத்தை பொறுத்தவரை மாநில அரசு ஐம்பது விழுக்காடு, ஒன்றிய அரசு ஐம்பது விழுக்காடு நிதியை அளிக்க வேண்டும். ஆனால் கடந்த இரண்டு வருடங்களாக அதற்குரிய நிதியை ஒன்றிய அரசு வழங்காததால் ஒன்றிய அரசு அளிக்க வேண்டிய நிதியையும் நமது மாநில அரசு தமிழக அரசு அளித்து வருகின்றது. சென்ற ஆண்டு இந்த ஆண்டு நடப்பு ஆண்டு கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் கோடி நிதியை தமிழக அரசு வழங்கியுள்ளது மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆண்டிற்கு கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் நிதியை ஒதுக்கியுள்ளது. அது மட்டுமல்லாது டான்ஜெட்கோ தமிழ்நாடு மின்துறை அவங்களுடைய அதற்கு ஏற்பட்ட பேரிழப்பு நஷ்ட நஷ்டம் கிட்டத்தட்ட சென்ற ஆண்டு நடப்பாண்டு கிட்டத்தட்ட பதினேழாயிரம் கோடி நஷ்டத்தை தமிழக அரசு ஏற்றுள்ளது. வருகிற ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மேற்கொண்டு ஒரு பதினான்காயிரம் கோடி இழப்பு ஏற்படும். அதையும் தமிழக அரசு ஏற்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. அதை தவிர்த்து அனைத்து ஒன்றிய அரசு திட்டங்களிலும் ஒன்றிய அரசு அளிக்க வேண்டிய நிதியை அளிக்கவில்லை. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் மோடி வீடு திட்டம் எல்லா கிராமத்திலும் கிராமங்களும் இங்க பார்த்துருப்பாங்க. மோடி திட்டம் மோடி திட்டம் சொல்ற வீடு திட்டம் சொல்றாங்க. அது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் அது ஒரு வீடு கட்டுறதுக்கு. ஆனா அதுக்கு வந்து ஐம்பது விழுக்காடு ஒன்றிய அரசு கொடுக்கணும், மீதி ஐம்பது விழுக்காடு நம்ம மாநில அரசு கொடுக்கணும். ஆனா பெரும்பாலும் அந்த நிதியை கொடுக்காதனால அந்த ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரமும் நம்முடைய தமிழக அரசு தான் கொடுக்குது. இவ்வளவு இவ்வளவு ஒரு அதே நேரத்துல பேரிடர்கால இழப்பு சேதாரம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடி நமக்கு தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டது. அதுக்கு பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு ரூபாய் கொடுக்கல. இந்த மாதிரி பல்வேறுபட்ட ஒரு நிதி நெருக்கடி, ஆளுநருடைய குறுக்கீடு, பல்வேறு இந்த சிக்கல்கள் மத்தியில சிறப்பான திட்டங்களை நம்முடைய தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த நிதிநிலை அறிக்கையில பட்ஜெட்ல கொடுத்திருக்கிறாங்க. அது உதாரணமாக சொல்லணும்னா நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே வறுமை கம்மியா இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தமிழ்நாடு உதாரணமா சொல்றாங்க. எதுல ஒன்றிய அரசு சார்ந்த நித்தி ஆயோக் சொல்லுது அது. ஆனா அந்த ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் அந்த வறுமையையும் தமிழ்நாட்டுல முற்றிலுமாக அதை எடுத்துடணும், அகற்றணுங்கிற உன்னதமான நோக்கத்தோடு அது முதல்வரின் தாயுமானவர் அந்த திட்டத்தின் மூலமாக அது கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் குடும்பங்கள் வறுமை கோட்டிற்கு விளிம்பு விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களை தேடி, குடும்பங்களை தேடி அவங்களுக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, வீடு வசதி இது மொத்தம் இது கொடுத்து அவங்களையும் சமூகத்துல ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வரணும்னு தமிழக அரசு ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அது இல்லாம குடிசைகள் இல்லாத தமிழ்நாடு இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஆண்டிற்குள் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகளை கட்டி கொடுக்க வேண்டும். அதற்கு முதற்கட்டமாக வருகிற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் ஒரு லட்சம் கான்கிரீட் வீடுகள், அதுக்கு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. இது இல்லாம பொறுத்த வரைக்கும் புதுமை பெண் திட்டம் உங்களுக்கு எல்லாருக்கும் யாருக்கும் அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அரசு பள்ளியில படிக்கிற மாணவிகளுக்கு பொறுத்த வரைக்கும் உயர்கல்வியில உயர்கல்வி படிக்கிறதுக்காண்டி மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க. அது நடைமுறைக்கு வந்துருச்சு. அதே மாதிரி மாணவிகளுக்கு மாதிரி அரசு கல்லூரி கல்லூரி அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்கள் அவங்களுக்கும் உயர்கல்வி படிக்கிறதுக்கு அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தமிழ் புதல்வன் அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இது மாதிரி பல்வேறு விஷயங்கள். அதே நேரத்துல அதே நேரத்துல தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு இன்னைக்கு கோயம்புத்தூர், ஈரோடு, விருதுநகர்ல ஜவுளி பூங்கா பூங்காக்கள், அது இல்லாம கோயம்புத்தூர்ல தகவல் தொழில்நுட்ப பூங்கா ஆயிரத்தி நூறு கோடியில இன்னைக்கு அதை அறிவிச்சிருக்கிறாங்க. அதுல நம்ம மதுரையில கிட்டத்தட்ட முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடியில தொழில்நுட்ப பூங்கா அறிவிச்சிருக்கிறாங்க, தகவல் தொழில்நுட்ப பூங்கா அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி மற்ற இப்ப திருப்பூர்லயே சொல்லியிருக்கிறாங்க, சேலத்திலேயே சொல்லியிருக்கிறாங்க. இது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் ஒரு இடத்துல மாத்திரம் கிடையாது, தமிழ்நாடு முழுவதும் தொழில் வளர்ச்சி வர்றதுக்கு, வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்கு அதுக்குண்டான சிறப்பான திட்டங்களை இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது இவ்வளவு ஒரு நிதி நெருக்கடியிலையும் இந்த இதை உருவாக்கி இருக்கிறாங்க. இது ஒரு இதுல ஒரு இது ஒரு சிறப்பான பட்ஜெட் தான் சொல்ல முடியும். அது தேர்தல் நம்ம தேர்தல் நினைச்சு பட்ஜெட் சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து அவங்க முழுமையா சென்று கிட்டத்தட்ட அந்த மூணு வருஷத்துல ஏற்கனவே முதலமைச்சரும் நம்முடைய தமிழக அரசு அது ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க. சமீபத்தில் நடந்த உலக அந்த அந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் அந்த மீட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடி உண்டான முதலீடுகள் அது வந்து அது அது நமக்கு வந்திருக்கு. அதுக்கு உண்டான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. அது மூலியமா கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் வேலை வாய்ப்புகள் வந்து உருவாக்குற மாதிரி அரசு அறி அறிவிச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் இந்த ரெண்டரை வருஷத்துல கிட்டத்தட்ட ஒன்பது ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரம் ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரம் ஆஹ் கோடி முதலீடுகளை நம்ம கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கி இருக்கிறாங்க. இது என்னன்னா இந்த தேர்தல் மாத்திரம் கிடையாது, ஒட்டுமொத்தமா அந்த தமிழ்நாட்டுல சமூக நீதி, சமத்துவம் எல்லாருக்கும் அனை அனைத்தும் கிடைக்க வேண்டிய வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்தோடு இன்றைய ஒன்றிய அரசுடைய மாற்றாந்தான் மனப்பான்மையோடு செயல்பட்டாலும் சரி, ஆளுநர் குறுக்கிட்டாலும் சரி, பொருளாதார நெருக்கடி இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படியாவது தமிழ்நாட்டுக்கு சரி தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்குறதுக்காண்டி நம்முடைய தமிழக அரசு, நம்முடைய தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு பட்ஜெட்டை இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க.
திமுகவுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை எப்படி போயிட்டு
சுமூகமா போயிட்டு இருக்குங்க. எங்களுக்கு எல்லாருக்கும் பொறுத்த வரைக்கும் முதல் கட்ட பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. இனி அடுத்து இனி ஒன்றரை இயக்கங்களுக்கு வந்து இன்னைக்கு இந்த வாரத்துல பேச்சுவார்த்தை நடக்கும். நாங்க சென்ற முறை ஒரு லோக்சபாவும் ஒரு ராஜ்யசபா சீட்டு நாங்க கேட்டிருந்தோம். கூடுதலா இந்த இடம் ஒரு கூடுதலா ஒரு லோக்சபா சீட்டு நாங்க கேட்டிருக்கிறாங்க. நல்லா கௌரவமான கௌரவமான முறையில் அவங்க திமுகவுடைய முக்கிய தலைவர்களை நடத்துனாங்க. ஒரு நம்பிக்கை இருக்கு. அடுத்த கட்டத்துல ஒரு என்ன பேச்சுவார்த்தை, என்ன முடிவுக்கு நாங்க வரோங்கிறது கண்டிப்பா உங்களோட பத்திரிகையாளர்கிட்ட கண்டிப்பா நாங்க சொல்லுவோம். நாங்க
உங்க கட்சியுடைய தொண்டர்களுடைய நீண்ட விருப்பம் நீங்க எந்த தேர்தலில் நிக்கணும்னு எதிர்பார்க்கறோம்.
இல்ல, அதாவது தொண்டர்கள் விருப்பப்படுறாங்க, நிர்வாகிகள் விருப்பப்படுறாங்க நான் நிக்கிறோன்னு. அதே நேரத்துல அவங்க எத்தனை சீட்டு எத்தனை சீட்டு எந்தெந்த தொகுதிகள் அதை பொறுத்து ஒரு சிறந்த வேட்பாளர் நிப்பாட்டுவேன். நான் நிப்பாட்டணும் அவசியம், நான் நிக்கணும் அவசியம் கிடையாது. கட்சிக்கும் சரி அந்த தொகுதிக்கு யார் நின்னா நல்லதுன்னு சொல்லிட்டு கட்சி தலை கட்சியுடைய தலைமை முடிவு எடுக்கணும். கூட்டணி தலைமைக்கு அதுல அதுல ஒப்புதல் இருக்கணும். அதை வச்சு சொல்லும் முதல்ல எண்ணிக்கை முடிவாகணும். எண்ணிக்கை முடிவானதுக்கு அப்புறம் எந்த தொகுதி அதுக்கு அதுக்கப்புறம் தான் சொல்ல முடியும். அந்த முடிவு சொல்ற இதுல நான் கிடையாது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை முடியும் போது நான் அதை சொல்லலாம். நான்
பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்கிறதுக்காக பாரத பிரதமர் வந்து தமிழ்நாடு துவங்கி வர்றாரு. எலெக்ஷன் நேரத்துல வந்து இது எந்த அளவுக்கு வந்து தமிழகத்தில் எதிரொலிக்கும்?
அதாவது பாரத பிரதமர் மோடி அவர்கள் பல திட்டங்களை திறக்கிறதுக்கு தமிழ்நாட்டுக்கு வராருன்னு சகோதரர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா உங்களுக்கு தெரியும், மதுரை எய்ம்ஸ் திட்டத்தை வந்து பல வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆச்சு, அடிக்கல் நாட்டியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, அது ஒண்ணுமே நடக்கல. திட்டங்களை அறிவிக்கலாம், செய்யலாம், இது பண்ணலாம். ஆனா வந்து அந்த திட்டம் திட்டங்கள் நடைமுறைக்கு வரணும். ஒன்னே ஒண்ணு சொல்ற சகோதரர், நீங்க மாநில அரசுடைய திட்டங்கள் விட்டுருங்க, ஒன்றிய அரசோட திட்டங்கள், நீங்க எய்ம்ஸா இருக்கட்டும், மெட்ரோ ரயிலா இருக்கட்டும், நீங்க நீங்க மோடி வீடு திட்டமா இருக்கட்டும், இதுவரைக்கும் ஒன்றிய அரசு அவங்க பங்கள பங்களிப்பு கொடுத்திருக்கிறாங்களா நான் கேட்கிறேன் நான். அதனால வந்து இது நீங்க தேர்தலுக்காண்டி ஒரு இதுக்காண்டி வரலாம். இன்னைக்கு மதவாத அன்னைக்கு ராமர் கோயிலை வந்து பெரிய ஒரு இதாக்கி அதன் மூலியமா இன்னைக்கு மக்களை திசை திருப்ப நினைக்கிறாங்க. ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி இதே பாஜக நம்முடைய மத பிரதமர் அவர்கள் என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாங்க? ஆண்டு ஒன்றுக்கு ரெண்டு கோடி புதிய வேலை வாய்ப்புகள், அப்படியே ஒன்பது வருஷத்துல பதினெட்டு கோடி புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கி இருக்கணும். பண்ணாங்களா? கிடையாது. பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு பெட்ரோல் டீசல் விலை அவங்க வரும்போது எழுபது பெட்ரோல் எழுபத்தி ரெண்டு, டீசல் ஐம்பத்தஞ்சு ரூபா இருந்தது. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட பெட்ரோல் நூத்தி ரெண்டு, டீசல் தொண்ணூத்தி நாலு ரூபா. அவங்க அவங்க அது காரணம் என்ன சொன்னாங்க? சர்வதேச சந்தையில என்னுடைய கச்சா எண்ணெயுடைய விலை வந்து பாத்தீங்கன்னா பீப்பாக்கு வந்து நூறு டாலர் போயிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு இன்னைக்கு ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குற கச்சா எண்ணெயுடைய விலை பீப்பாக்கு அறுபது டாலர் தான், பாதி அளவுக்கு குறைஞ்சிருச்சு. ஆனா இத இதுல வர லாபம் யாரு? எண்ணெய் நிறுவனங்கள் தான் அனுபவிக்கிறாங்க. அந்த லாபத்தை அதுல இவ்வளவு தூரம் கம்மியா வாங்குறாங்களே. இப்போ நான் சொல்லும் போது என்ன சொன்னாரு, வந்த பெட்ரோல் டீசல் விலை குறைப்பேன்னு சொன்னார் இல்லையா? குறைச்சாங்களா? கிடையாது. அதே மாதிரி சமையல் எரிவாயு சில கேஸ் சிலிண்டர் நானூத்தி ஐம்பது ரூபா வித்துட்டு இருந்தது, இன்னைக்கு தொள்ளாயிரம் ரூபாய். எல்லா பொருட்களுடைய விலையும் இன்னைக்கு கூடி போச்சு. நாட்டுல எல்லா பொருட்களுடைய அத்தியாவசிய பொருட்களுடைய விலை கூடி போச்சு. அதுக்கு காரணம் எரிபொருட்களின் விலை. இங்க தமிழ்நாடு எதிர்கட்சிகள் சொல்லுவாங்க, இன்னைக்கு வந்து எல்லா இந்த ரெண்டரை வருஷத்துல மூணு வருஷத்துல எல்லா பொருளோட விலை ஏறி போச்சு அப்படின்னு தமிழக அரசு குறை சொல்றாங்க. ஆனால் இதற்கு முழு காரணம் ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசுடைய அவங்களுடைய தவறான அந்த கொள்கையினால இந்த எரிபொருளுடைய விலை பொருள் ஜாஸ்தியானாலதான் எல்லா பொருட்களுடைய விலையும் கூடி போச்சு. அதே மாதிரி விவசாயிகளுக்கு என்ன சொன்னாரு? விவசாயிகளுக்கு என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்த பிறகு உங்களுடைய வருமானத்தை இரட்டிப்பு செய்வேன்னு சொன்னாரு. செஞ்சாரா? ஒன்றரை லட்சம் விவசாயிகள் இந்த ஒன்பது வருஷத்துல இறந்திருக்கிறாங்க. புதிய வேளாண் சட்டங்களை கொண்டு வந்தார், மூணு சட்டங்களை கொண்டு, அது கடுமையான எதிர்ப்பு. போன வருஷம் நாட்டில் இருக்க விவசாயிகள் டெல்லியில போய் போராடினாங்க. உடனே வந்து அது நிறைய நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் இறந்தாங்க. அதுக்கப்புறம் வாபஸ் வாங்கினாங்க. வாபஸ் வாங்கும்போது என்ன சொன்னாங்க? முக்கியமான ரெண்டு மூணு விஷயங்கள் என்ன சொன்னாங்கன்னா, எம்எஸ்பி மினிமம் சப்போர்ட் பிரைஸ் நாங்க கொடுப்போம், குறைந்தபட்ச ஆதார விலையை நாங்க விலை விலை பொருட்கள் கொடுப்போம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் செஞ்சாங்களா? செய்யல. அதே மாதிரி அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை வந்து அந்த வழக்கிலிருந்து விடுபட விடு விடுவிப்புன்னு சொன்னாங்க, அதுவும் நடக்கல. மறுபடியும் இன்னைக்கு விவசாயிகள் டெல்லியின் டெல்லியை நோக்கி கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. அந்த ஒரு காந்திய வழியில போராடுற விவசாயிகளோட போராட்டத்தை நசுக்கிறதுக்காண்டி கண்ணீர் புகை குண்டுகள், டியர் கேஸ் அந்த அதை போட்டு போடுறது ஹரியானா நீதிமன்றம் கண்டிச்சிருக்கிறாங்க. ஒரு நம்மளுடைய நாட்டின் விவசாயிகள் ஒரு நியாயமான போராட்டத்தை டெல்லிக்கு போறாங்க, எதுக்கு நீங்க அவங்க தடுக்கிறீங்க? சாலைகள் டெல்லிக்கு போற எல்லா சாலையிலும் இன்னைக்கு பேரிகேட்ஸ் போட்டு மூடி இருக்கிறாங்க. அது இல்லாம நான் சொல்ற மாதிரி அந்த கண்ணீர் புகை குண்டுகள் வச்சு வீசி இருக்கிறாங்க. இது வந்து என்னன்னா விவசாயி, இன்னைக்கு விவசாயிகள், இன்னைக்கு மாணவர்கள், இன்னைக்கு பெண்கள், இன்னைக்கு எல்லாருமே வந்து இன்னைக்கு இந்த மதவாத அரசு மேல ஒரு பெரிய ஒரு ஒரு அவநம்பிக்கை இருக்கு, ஒரு ஏமாற்றம் இருக்கு. அதை திசை திருப்ப ராமர் கோயில் இந்த மாதிரி கொண்டு வந்து கொண்டு வந்திருக்கிற விஷயங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது மாதிரி சொல்லி செஞ்சு கடைசி மக்களை வந்து அவங்கள வாக்குல வாங்கணும்னு நினைக்கிறாங்க. எங்களுடைய பிரச்சாரத்துல, இந்தியா கூட்டணி பிரச்சாரத்துல நாங்க வைக்கிறது வந்து மோடி அரசுடைய அவங்க என்னென்ன வாக்குறுதிகள் இந்த ஒன்பது வருஷத்துல என்னென்ன நிறைவேற்றுறாங்க, எது எது செஞ்சாங்கிறத நாங்க சொல்ல போறோம். அதனால இந்த தேர்தல் நெருங்க நெருங்க மக்கள் மத்தியில ஒரு ஒரு அவேர்னஸ் கண்டிப்பா ஒரு வரும்னு நினைக்கிறாங்க. இந்தியா கூட்டணி வலுப்பெறும்னு நினைக்கிறாங்க. பத்திரிகையாளர் அடுத்த கேள்வி என்னன்னா, இந்தியா கூட்டணி நல்லா இருக்குன்னு சொன்னா ஆனா முக்கியமான சில தலைவர்கள்லாம் வெளியே போறாங்க, சரி என்ன நினைக்கிறேன்னு சொல்லுவீங்க. நிதிஷ், அதாவது நிதிஷ்குமார் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு தலைவர் தான். ஆனால் அவர் ஆரம்பத்திலிருந்தே குதர்க்கமான சில கருத்துக்கள் சொல்லிட்டு இருந்தா, அதனால அவர் போனதை பத்தி எங்களுக்கு பெரிய நட்டம் கிடையாது. இருந்த போதிலும் அடுத்து நீங்க சமாஜ்வாதி கட்சியை சார்ந்த நம்முடைய ஆஹ் அவர் தலைவர் அகிலேஷ் யாதவ் அவர் வந்து பொறுத்த வரைக்கும் பதினேழு தொகுதிகளுக்கு நீங்க சொன்னாதான் நான் யாத்திரையில பாரத் ஜோடோ யாத்திரையில கலந்துக்குவேன்னு சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் வந்து தேர்தல் நேரத்துல இயக்கங்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு நெகோசியேஷன் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க. ஆனா அடுத்து இனி ஒரு பத்து இருபது நாள்ல கண்டிப்பா வந்து எல்லா இயக்கங்களும் இந்த இந்தியா கூட்டணி அனைத்து இயக்கங்களும் ஒரு ஒருமித்த ஒருமித்த கருத்து, என்ன கருத்துனா மதவாத பாஜக தமிழ்நாடு இந்தியாவில மறுபடியும் ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிற ஒருமித்த கருத்தோடு ஒரு மிக வலுவான ஒரு கூட்டணி அமையும் நினைக்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது நூறு விழுக்காடு நம்முடைய தளபதி அண்ணன் தளபதி அவர்கள் தலைமையான தலைமையிலான இந்த கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறுவதை நாங்க நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
பிரதமர் முன்னூத்தி ஐம்பது சீட்டுக்கு மேல கட்டாயம் ஜெயிச்சிருவாங்க மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்றாரு. அவங்க வந்து குறிப்பா வட வட மாநிலங்களில் தான் பேட் பண்றாங்க. சவுத்தை பத்தி அவங்க எந்த காலத்துல கணக்கு எடுத்த மாதிரி அவங்க தெரியல. இந்த ஸ்ட்ராட்டஜி அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா மீண்டும் பிரதமர் ஆயிடுவார். இது எப்படி கருத்து போடுறது?
அதாவது உங்களுக்கு அவங்க இந்தியா டுடேல வந்து ஒப்பீனியன் போல் என்ன சொன்னாங்கன்னா முந்நூறு சீட்டு நெருங்கி அவங்க பாஜக ஜெயிப்பாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, நானூறு சீட்டு வரைக்கும் நாங்க ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி முதற்கொண்டு பாஜக தலைவர்கள் எல்லாம் சொல்லிட்டு வராங்க. அது மக்கள் மேல இருக்க நம்பிக்கை எனக்கு தெரியல. இந்த இவிஎம் மிஷினை ஹேக் பண்ணி அதுல ஏதாவது பண்ணி வந்துடலாம் நினைக்கிற மாதிரி எங்களுக்கு சந்தேகம் வருது. ஏன்னா தேர்தலுக்கு ரெண்டு மூணு மாசம் இருக்கு, இது இதுக்குள்ள நாங்க நானூறு சீட்டு ஜெயிச்சிருவோம்னு சொன்னா அதை எப்படி எதை வச்சு சொல்றாங்க? யாருக்கே சொன்ன மாதிரி ஒன்பது வருஷம் முன்னாடி சொன்ன வாக்கு வாக்குறுதிகளை, பிரதான வாக்குறுதிகளை ஏதாவது ஒண்ணு நிறைவேற்றினாங்களா? ஒரு எதை வச்சு அவங்க வருவேன்னு சொல்றாங்க. அது வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறோம். இருந்தாலுமே ஒவ்வொரு கட்சிக்கும் அவங்க நம்பிக்கை இருக்கலாம், நம்பிக்கை அவங்களுக்கு கனவுகள் இருக்கு, அதை அவங்க சொல்றாங்க. கண்டிப்பா வந்து வருகின்ற தேர்தல்ல அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பாஜக பெற்றுடாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
சார், இப்போ நீங்க இங்க பேசுற இந்த அளவுக்கு மோடி கவர்மெண்ட் எதிர்த்து இவ்வளவு தூரம் பேசுற நீங்க நாடாளுமன்றத்துக்கு போய் பேசணும்னு எண்ணம் உங்களுக்கு தோணல?
அதாவது எனக்குன்னு கிடையாது, எங்க இயக்க தோழர்கள் யாருக்கு அந்த வாய்ப்பு இருந்தாலுமே அந்த அந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு கண்டிப்பா வந்து நாடாளுமன்றத்துல பேசுவாங்க, கண்டிப்பா பேசுவாங்க.
இல்ல சார், உங்க இயக்க தோழர்கள் நீங்க நிக்கணுங்கிறத தொடர்ந்து வலியுறுத்துறாங்க. குறிப்பா விருதுநகரை சொல்றாங்க. நீங்க வந்து ஏன் பின்வாங்குறீங்க? ஏன் நான் நிக்கணும்னு அவசியம் இல்லைன்ற வார்த்தை ஏன் சொல்றீங்க?
ஒரு அரசியல் இயக்கத்துல, ஒரு ஜனநாயக இயக்கத்துல வந்து என்னுடைய கருத்து என்னன்னா, அப்போ அந்த சூழ்நிலை இப்போ வந்து ஒரு தொகுதியில பொறுத்த வரைக்கும் எந்த தொகுதி கிடைக்குதுன்னு பார்க்கணும், எத்தனை சீட்டு கிடைக்குதுன்னு பார்க்கணும். அதுல அந்த நேரத்துல வந்து கூட்டணி எங்களோட இயக்க தலைமை ஒரு முடிவு எடுக்கணும். எனக்கு தனிப்பட்ட முறையில் எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் மேல ஒரு விருப்பம் கிடையாது, என்னுடைய பர்சனல் டிசிஷன், பர்சனல் பர்சனல். பட் ஒரு இயக்கத்துல ஒரு முடிவு எடுக்கும் நான் கட்டுப்படுவேன்னு தான் நான் யாருமே சொல்லியிருக்கிறேன். என்னுடைய பர்சனல் இதை பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி விருப்பம் இல்லை. காரணம் சில காரணங்கள் இருக்கு. தேர்தல் அரசியல் பொறுத்த வரைக்கும் ஐயா நல்லகண்ணு தோத்திருக்காரு, கர்ம கர்மவீரர் காமராஜர் ஐயா தோத்திருக்காரு, ஏன் எங்க ஐயாவே தோத்திருக்கிறார். அதனால வந்து எனக்கு என்னன்னா ஒரு தேர்தல் அரசியல் அதோடைய அந்த சூட்சமம் பொறுத்து எனக்கு எனக்கு பொறுத்த வரைக்கும் சில சில லிமிட் சில சில கருத்துகள் இருக்கு, சில கருத்துகள் இருக்கு, சில நிலைப்பாடு இருக்கு. பட் ஒரு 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 அரசியல் இயக்கத்துடைய ஒரு ஒரு நீங்க ஒரு ஒரு இது எடுத்துட்டீங்கன்னா அப்ப அந்த கட்சி அந்த தொண்டர்கள் நிர்வாகிகள் முடிவெடுக்கும் போது நான் என்னுடைய பர்சனல் சாய்ஸஸ் விட்டுட்டு நான் அதை ஒரு முடிவுக்கு வரணும்னா அது எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க, எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க.
அதான் அந்த முடிவை தான் கேட்கிறோம் நாங்க.
இல்ல ஒரு நினைக்கிறீங்களா சார்?
இல்ல
உங்களுக்கு டைம் வேணும்னு நினைக்கிறீங்களா?
டைம் வேணும் கிடையாது, டைம் வேணும் கிடையாது. எத்தனை சீட்டுகள் இருக்கு, எத்தனை சீட்டுகள் முடிவு பண்றாங்க, எந்தெந்த தொகுதிகள் இருக்கு. எனக்கு என்னன்னா பல்வேறு விஷயங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் எனக்கு சில நான் சொல்ல என்னோட பர்சனல் இது இருக்கு. அதே நேரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கிடைக்கிற தொகுதி நான் சிறப்பாக செயல்படுற தொகுதி ஒரு இதா இருக்கணும். ஜெயிக்கிற மாத்திரம் கிடையாது, மறுபடியும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த ஜனங்கிட்ட போய் நான் போகணும், அந்த வேலை செய்யற ஒரு சூழ்நிலை இருக்கணும். அந்த அந்த மாதிரி சில காரணங்கள்லாம் இருக்கு, அதை வச்சு சொல்ல முடியும்.
சார், தேர்தல் அரசியல்ல தீவிரமா இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய முதன்மை செயலாளர் வந்து தேர்தல் அரசியல் எனக்கு விருப்பம் இல்லைன்னு நீங்க சொல்றது.
அதாவது சகோதரர் குழுன்னு சொல்ல நான் நான் எல்லா இடங்களையும் சொல்லிடுறேன் சொல்லியிருக்கிறேன். நான் இந்த மூணு வருஷம் நேரடி அரசியலுக்கு ஒரு அரசியல் குடும்பத்திலிருந்து வந்திருந்தாலுமே தேர்தலில் நான் பங்கேற்க எங்க தலைவர் எங்களுடைய தலைவர் விளாத்திக்குள தேர்தலில் கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முத முதல்ல போட்டி போடும்போது நான் பணியாற்றி இருக்கேன். எல்லா தேர்தலில் பணியாற்றி இருக்கிறேன். பட் நேரடி அரசியல் கிடையாது. இன்னைக்கு நேரடி அரசியல் வந்திருக்கிறேன் நான். எல்லாமே எனக்கு புதுசுதான், மேடை பேச்சு புதுசுதான், உங்ககிட்ட இன்னைக்கு பேசுறேன் பாத்தீங்கன்னா அதுவும் புதுசுதான். அதே நேரம் இயக்க தோழர்கள், சக மற்ற இயக்க கூட்டணி கட்சியில் இருக்க தலைவர்கிட்ட எப்படி பேசுறது, சரி எல்லாமே I'm work in progress பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன். எனக்கு பொறுத்த வரைக்கும் பிடிக்கிறோ இல்லையோ, எனக்கு ஒரு முடிவு எடுத்துட்டேன், முடிவெடுத்து திரும்பி பார்க்க கூடாது. அப்படி இருக்கும்போது மனசுல சில இதெல்லாம் இருக்கும், எனக்கு சந்தேகங்கள் பல இதெல்லாம் இருக்கும். நானும் ஹியூமன் தான், நானும் ஒரு மனிதன் தான். அப்படி என்னோட மனசுல இருக்கிறத வெளிப்படையா பேசுறேன். இருந்தாலும் ஒரு இயக்கம் எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும்.
சார் சார் இருபத்தி மூணாம் தேதி வாக்குரிமை இருபத்தி மூணாம் தேதி திருமாவளவன் வந்து வாக்குரிமை சீட்டத்தையும் பயன்படுத்தணும்னு சொல்லி போராட்டம் பண்றாரு. இதுல வந்து நீங்க கலந்துக்கணும்.
அதுக்கு எங்க முழுமையான ஆதரவு நாங்க கண்டிப்பா நாங்க எங்களுடைய ஆதரவு அந்த போராட்டத்திற்கு உண்டு. அதை நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த டெவலப் நேஷன்ஸ், வளர்ச்சி அடைந்த நாடுகள், அமெரிக்கா, யூரோப்பில் யூரோப்பில் இருக்கிற நாடுகள் கூட இந்த இவிஎம் கிடையாது. ஏன்னா இதுல சாஃப்ட்வேர் யார் வேணா என்ன வேணா ஹேக் பண்ணலாம் செய்யலாம். அது வந்து உலகத்திலே அது மாதிரி நிரூபிக்கப்பட்டதுனாலதான் வளர்ந்த நாடுகளை அதை வந்து பின்பற்றது கிடையாது. நம்ம ஊர் இந்தியாவில தான் வச்சிருக்கப்ப நம்ம நாடு இந்தியா பக்கத்துல இருக்கிற நாடுகள் நிறைய நாடுகள் அதை பின்பற்றது கிடையாது. இது வந்து உலகத்தின் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக டெமோக்ரஸி நம்ம இந்தியாவை சொல்றோம். ஆனா நாளைக்கு வெறும் ஒரு சாஃப்ட்வேர் அதுல ஒரு சின்ன ஒரு பக்கை வச்சு அவன் அந்த வாக்குகளை மாத்திர வச்சுக்கோங்க, என்ன ஆகுது? நாட்டோட தலையெழுத்தை ஒரு சாஃப்ட்வேர் வச்சு முடிவு பண்ண முடியாது இல்லையா? அதனால வந்து இது எங்களுடைய நிலைப்பாடு, அதே நிலைப்பாடு தான். எங்க பழையபடி பழையபடி ஜனநாயக ஜனநாயகத்தை காப்பாற்ற பழையபடி அந்த போஸ்ட் அந்த பேலட் பேலட் சிஸ்டம் தான் கொண்டு வரணும். இந்த இவிஎம் கண்டிப்பா இருக்கக்கூடாது. எங்களுடைய அண்ணன் திருமாவளவனுக்கு எங்களுடைய முழுமையான ஆதரவு உண்டு.